இருந்த ஜமியத்துல் உலமாவுல பழையவர்கள் நிறைய பேர் மூத்தாகி விட்டார்கள். அல்லாஹும் மகஃபிர் லஹும் வர்ஹமும், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்கட்டும். அவர்களோடு நடத்தின போராட்டத்தின் காரணமாக ஜமியத்துல் உலமா மூலமாக சில மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்தினோம். எதுவரைக்கும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவோடு நடத்தப்பட்ட ஒரு போராட்டம் தான். இந்த கூட்டு துவா என்பது மார்க்கத்தில் இல்லை என்பதை நிலைநாட்டுவதற்காக அன்று ஜமியத்துல் உலமாவோடு ஒரு பெரியோர் போராட்டம் நடந்தது. சுமார் ஏழு பள்ளிவாசலிருந்து ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் ஓதப்படுகின்ற கூட்டு துவா அனுமதிக்கப்பட்டதா என்று கேள்வி கேட்டு வந்தது. அந்த நேரத்திலே அங்கிருந்தவர்களே எழுபத்தைந்து எண்பது வீதமான உளம் அந்த ஃபத்வா குழுவிலே உள்ள உலமாக்கள் அதை நியாயப்படுத்தி பேச முற்பட்டார்கள். அந்த நேரத்திலே அவர்களோடு நடத்திய போராட்டம் என்ன தெரியுமா? சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை பதினோரு மாசம் பதினோரு வருடங்கள் ஜமாத்தாக தொழுது காட்டியிருக்கின்றார்கள். அதிலும் அவர்கள் இமாமாக இருந்து தொழுது காட்டியிருக்கின்றார்கள். அப்படி தொழுது காட்டிய இந்த தொழுகையிலே ஒரு நாளிலாவது ஒரு வக்திலாவது இப்போது நடைமுறையில் இருக்கின்றவாறு சத்தமாக துவா ஓத சஹாபாக்கள் ஆமையாக ஒரு ஹதீஸ் காட்டுங்கள், மிச்சம் வேண்டாம், ஒரு ஹதீஸ் காட்டுங்கள். அவர்களிடத்திலே சவால் விட்ட போது எவர்களாலும் வாய் திறந்து பேச முடியாமல் மௌனமாகினார்கள். கடைசியாக சபை ஏகமனதாக ஏற்றுக்கொண்டு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கூட்டு துவா என்றொன்று இல்லை, திக்ருகளையும் தனித்தனியாக ஓத வேண்டும், தக்பீர்களை தனித்தனியாக ஓதிக்கொள்ள வேண்டும், துவா ஓத வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் தனிமையாக கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஃபத்வா வெளியிடப்பட்டது, மார்க்க தீர்ப்பு வெளியிடப்பட்டது. இப்படி மிக பெரும் போராட்டங்களுக்கு மத்தியில் தான் இந்த தாவா வளர்ச்சி கண்டிருக்கின்றது என்பதை தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளஞ்சமுதாயம் எடுத்து வைக்க விரும்புகின்றேன்.